الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال النبي صلى الله عليه وسلم: أفضل أيام الدنيا أيام العشر. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஆதாரபூர்வமான ஒரு ஹதீஸ் முஸ்னத் அல் பஸ்ஸார் மற்றும் மற்ற பல ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஃதலு ஐயாமி துனியா, உலகத்தின் மிக சிறந்த நாட்கள் ஐயாமுல் அஷ்ர், ஜில்ஹிஜ்ஜாவுடைய 10 நாட்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஜில்ஹிஜ்ஜாவுடைய முதல் 10 நாட்கள் தான் உலகத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வருடத்தில் படைத்திருக்கக்கூடிய 360 நாட்களில் மிக சிறந்த நாட்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆகவேதான் அன்பானவர்களே, அறிஞர்கள் இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்து ஜில்ஹிஜ்ஜாவுடைய முதல் 10 நாட்கள் சொல்ல போனால் ரமதானுடைய நாட்களை விட சிறந்தது என்பதாக சொல்கிறார்கள். காரணம், ரமதான் மாதத்தை குறித்து ரசூல் அவர்கள் என்ன சொல்லவில்லை, ரமதானுடைய மாதம்தான் ஒட்டுமொத்த மாதங்களில் மிக சிறந்த மாதம் என்றோ, அல்லது ரமதானுடைய நாட்கள் தான் ஒட்டுமொத்த நாட்களில் மிக சிறந்த நாட்கள் என்றோ, அல்லது ரமதானுடைய கடைசி 10 தான் வருடத்தின் எல்லா நாட்களை விட சிறந்தது என்றோ ரசூல் அவர்கள் சொல்லவில்லை. ஆம், அந்த ரமதானுடைய கடைசி 10 வரக்கூடிய லைலத்துல் கத்ர் என்கிற அந்த ஒரு இரவு 1000 மாதங்களை விட சிறந்தது. ஆனால் அந்த ஒரு இரவை விட்டுவிட்டால் மற்ற நாட்கள் இந்த தில்ஹிஜாவுடைய முதல் 10 நாட்களை விட சிறந்தது என்று சொல்ல முடியாது. மாறாக ரசூலுடைய இந்த ஹதீஸ் ஜில்ஹிஜாவுடைய முதல் 10 நாட்கள் தான் ஒட்டுமொத்த நாட்களில் மிக சிறந்தது என்பதை தெளிவாக சொல்கிறது. ஆகவேதான் ரமதானுடைய மாதத்திற்கு நாம் எப்படி முக்கியத்துவம் தருகிறோமோ ஏறக்குறைய அதே முக்கியத்துவத்தை இந்த 10 நாட்களுக்கும் கொடுக்க வேண்டும். அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றொரு ஹதீஸில் வலியுறுத்துவது போல் அமல் சாலிஹ் என்று பொதுவாக ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள், நற்செயல்களை இயன்றவரை அதிகமாக செய்ய முயற்சிக்க வேண்டும் மற்ற நாட்களை காட்டிலும். நபி அவர்கள் சொல்கிறார்கள் மற்றொரு ஹதீஸிலே, மா மின் ஐயாமின் அல் அமலு ஸாலிஹு ஃபீஹின்ன அஃதலு மின் ஹாதிஹில் ஐயாம். இந்த 10 நாட்களில் ஒரு அடியார் செய்யக்கூடிய அமல் சாலிஹ் நற்செயலை விட எந்த ஒரு நற்செயலும் அல்லாஹ்விடத்தில் சிறந்த நற்செயல் ஆக முடியாது, பிரியமான ஒரு அமலாக ஆக முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாகவே சொல்லிவிட்டார்கள். ஆகவே இந்த முதல் 10 நாட்களில் குர்ஆன் திலாவத்தாக இருக்கட்டும், ஜிக்ராக இருக்கட்டும், துவாவாக இருக்கட்டும், அல்லது நஃபில் தொழுகைகளாக இருக்கட்டும், நம்மால் இயன்ற இபாதத்துகள் எந்த நற்செயலாக இருந்தாலும் சரி அதை அதிகமாக செய்ய முயற்சிக்க வேண்டும். சதகாத்துகள் கொடுப்பது அல்லது உறவினர்களுக்கு உபகாரம் செய்வது, எல்லா நற்செயல்கள் இந்த 10 நாட்களிலே அல்லாஹ்வுக்கு மிக பிரியமானவை. அதில் குறிப்பாக அரஃபாவுடைய நோன்பு வைக்க நாம் முயற்சிக்க வேண்டும். அரஃபாவுடைய நோன்பு சென்ற ஒரு வருடத்தின் சிறு பாவங்களையும் அடுத்து வரக்கூடிய ஒரு வருடத்தின் சிறு பாவங்களையும் போக்கிவிடும் என்று நான் நம்புகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆகவே அரஃபா நோன்பை வைக்க முயற்சிப்பது. அந்த அரஃபா நோன்பை குறித்து பலர் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, ரமதானுடைய நோன்பு ஏதாவது கதா இருந்தால் அந்த கதாவுடைய நோன்பு என்கிற நியத்தோடு அரஃபா நோன்பையும் சேர்த்து வைக்கலாமா என்று பலரும் கேட்பார்கள். தாராளமாக என்ன செய்யலாம், அந்த இரண்டு நியத்துகளையும் சேர்த்து கொள்ளலாம். ரமதானில் விடுபட்ட நோன்பு வைக்க வேண்டியது இருக்கிறது. அந்த கதா நோன்பு வைக்கக்கூடிய நீயத்தும் அரஃபா நாள் அன்று நோன்பு நோக்க வேண்டும் என்கிற அந்த நீயத்தையும் சேர்த்து தாராளமாக இன்ஷா அல்லாஹ் அரஃபா தினம் அன்று வைத்துக் கொள்ளலாம். ரமதானுடைய அந்த கடமை, கதாவுடைய கடமையும் நிறைவேறும். அரஃபா நாளன்று நோன்பாளியாக இருந்த காரணத்தினால் அந்த அரஃபாவுடைய சிறப்பும் இன்ஷா அல்லாஹ் கிடைத்துவிடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் வருகின்ற ஆரம்பமாகிவிட்ட இந்த ஜில்ஹிஜ்ஜாவுடைய முதல் 10 நாட்களில் அதிகம் அதிகமாக நற்செயல்களில் ஈடுபடக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருவானாக. இந்த 10 நாட்களுடைய சிறப்பை அடையக்கூடிய பாக்கியசாலிகளாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை ஆக்கியருள்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.